அல்லாஹு தாலா ஒரு அடிப்படையான ஒரு உண்மையை இந்த பெண் சமுதாயம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சொல்கிறார். இந்த உண்மையை மட்டும் நீங்கள் ஆழமாக உள்ளத்தில் பதிய வைத்துக் கொண்டிருவீர்களானால், நிச்சயமாக அதன்படி நீங்கள் செயல்படுவீர்களேயானால், நீங்கள் உங்கள் கணவருக்கு முன்னால் ஒரு அன்பு மனைவியாக, பாசத்திற்குரிய மனைவியாக கண்டிப்பாக திகழ முடியும். அல்லாஹ் ஆணையும் பெண்ணையும் படைக்கின்ற பொழுது எதற்காக பெண்ணை படைத்தான் என்பதை பற்றி அழகாக சொல்கிறார். அமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லி தஸ்குனு இலைஹா. உங்களில் இருந்தே ஒரு துணையை அல்லாஹ் படைத்திருப்பது அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். எதற்காக அல்லாஹ் படைத்தான்? லி தஸ்குனு இலைஹா, அவளிடத்தில் நீங்கள் அமைதி பெறுவதற்காக ஒரு பெண்ணை நாம் படைத்திருக்கிறோம் என்று, மனைவியை உருவாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஒரு கணவன் எப்படி நடக்க, கணவனுக்கு இந்த பெண்மணி எப்படியெல்லாம் உதவுகிறாள் என்பதை இந்த திருமறை குர்ஆன் வசனம் எப்படி சொல்கிறது? மன அமைதி தரக்கூடிய ஒரு இடம் மனைவி. ஒரு அன்பு மனைவியாக இருப்பவள் எப்படி இருக்க வேண்டுமானால், கணவனுடைய எல்லா பிரச்சனை தொந்தரவுகள் அனைத்திற்கும் மன அமைதி தரக்கூடிய இடமாக அந்த பெண்மணி நடந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். நம்ம அல்லாஹ் எதற்கு படைத்திருக்கிறான் என்று சொன்னால், தன்னுடைய கணவனுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய மன அமைதி தரக்கூடிய இடம்தான் நம்ம இடம். அந்த மன அமைதி தருகின்ற அடிப்படையில் தன்னுடைய கணவரிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொன்னால், உங்கள் கணவர் அனைவரும் உங்கள் மீது அன்புள்ளவராக, பாசம் உள்ளவராக கண்டிப்பாக இருப்பார்கள். ஆனால் நிலைமை என்ன? வெளியிலிருந்து வரக்கூடிய கணவனை, வெளியூரில் இருந்து வரக்கூடிய கணவனை, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய கணவனை இந்த பெண்கள் எப்படி உபசரிக்கிறார்கள், எப்படி அவர்களை பார்க்கிறார்கள் என்று நீங்கள் பார்த்தீர்களானால், வந்து இறங்கிய உடனேயே ஒரே பிரச்சனைகள். உங்க அம்மா இப்படி இருக்கிறா, உங்க அக்கா இப்படி இருக்கிறா, உன் புள்ள இப்படி இருக்கிறான்னு வரிசையாக குறைகளையாக கொட்டி தீர்ப்பது. அங்கேயே எவ்வளவோ பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், இவைகளையெல்லாம் பார்த்து வீட்டில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் என்று கணவன் வீட்டுக்கு வந்துவிட்டால், அங்கே வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு வந்து நாம் கொட்டு விடுகிறோம்.